நேரடியா விசாரிச்சதை சொல்றேன். நீங்க முடிவு செய்யுங்க. எங்கட ஜக்காத்துல, எங்கட சோசியல் மூவ்மெண்ட்ஸ்ல இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நாங்க ஆரம்பிக்கிறது பொருத்தமா இல்லையான்னு. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, ஒரு ஆறு ஏழு வருஷம் இருக்கும் நினைக்கிறேன். கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு ஊருக்கு போற நேரம், ஒரு ஊரு, இதை விட நிறைய சம்பவங்களுக்கு உங்களுக்கு ஜெமிக்கிற சம்பவம் மட்டும் நான் சொல்றேன், சென்சர் பண்ணி, இல்லாட்டி நீங்க நம்ப மாட்டீங்க. ஒரு ஊருக்கு வளமே நான் ஒரு மதரசால பார்ட் டைம் போற டைம்ல, அந்த பஜார்ல இறங்கி போற டைம்ல அநேகமா ஒரு மதரசா மாணவரை காணுவன். லீவ் காலத்துல அவரை காணுவன். எனக்கு இப்ப மாதிரி வெள்ளை ஜுப்பா, வெள்ளை சாரம், மெல்லிச தலப்பா கட்டி அழகா சுருமா அடிச்சு லேஞ்சோட பசுந்தா வருவாரு. அநேகமா கண்டுபடும். சில காலங்களுக்கு பின்னால அந்த அந்த வேறொரு மதரசாக்கு பார்ட் டைம்க்கு போய் கொண்டிருக்கிறேன். இப்ப இந்த ஊருக்கு ஒரு தேவைக்கு போக வேண்டி வந்துருச்சு. இப்ப அதே ஊர்ல இறங்கி அதே டவுன்ல போய் கொண்டிருக்கிறேன். ஒவ்வொரு பெற்றார்களும் ஏந்த புள்ளியோட ஹாலாத் என்னன்னு யோசிங்க. ஒரு பஜார்ல ஒரு பஜார்ல அந்த வாலிபர் பிறந்து வளர்ந்த ஊர்ல வெள்ள ஜுப்பா, வெள்ள சாரம், வெள்ள தலப்பாவோட போன வாலிபன் அதே ஊர்ல சில மாதங்களுக்கு பின்னால போறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹஸ்ரத்னு சத்தம் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தா ஃபுல்லா கிரீஸ் மேல ஒரு த்ரீ குவார்டர் கல்சன் உடுத்து ஒரு டிஷர்ட் போட்டிருக்கிறாரு, ஃபுல்லா கிரீஸ். ஒரு டயர் கடையில மோட்டார் பைக்குக்கு காத்தடிச்சுட்டே இருக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் சலாம். நீங்க ஹஸ்ரத்? நான் இன்னால் தான். அவருக்கு வாய்க்கு நான் இந்த ஆபீஸ் தான். அடி என்னடா உண்ட ஹாலாத், ஏன்டா இப்படி வந்தேன்னு பொடியன் கண் கலங்கி சென்ன வார்த்தை, ஹஸ்ரத் அது பணக்காரன் செய்யற வேலை. ஹஸ்ரத் மத்ரசால ஓதுறது பணக்காரன் செய்யற வேலை. எப்படி இருக்கும் ஏண்ட புள்ளைய யோசிச்சு பாரு. எந்த பஜார்ல வெள்ள ஜுப்பாவோட போனானோ, எந்த பஜார்ல தலப்பாவோட போனானோ, அதே பஜார்ல கிரீஸ் பூசிட்டு கொட்டை கல்சனோட நிக்கிறான். இந்த புள்ளைய பார்த்தா வாப்பாக்கு எவ்வளவு கண்ணீர் வடியும். என் புள்ள நாளைக்கு என்ன ஒரு ஜும்மா பள்ளியில கொத்துபா பண்ண போறான்னு சொன்ன வாப்பா புள்ள கொட்டை கல்சனோட கிரீஸ்ல இந்த பார்த்தா எவ்வளவு அர்த்தமாயிருக்கும். இன்னும் அந்த பொடியன் பண்றோம். யோசிச்சு பாரு. இதுதான் மதரசா மாணவர்களுடைய நிறைய சைட். நாங்க கண்டி என்று பார்க்கிற நேரம் வளமான ஊரு, எங்களுடைய ஸ்கூல் என்ற நேரம் எங்களோட ஊர் புள்ளைகள் மட்டும்தான். ஆனா மதரசா என்ற நேரம் ஐலண்ட் வைட் முழு சிலோன்ல இருந்து வருவாங்க. ப்ரொமோட்டட் ஏரியாஸ் பின்தங்கிய பகுதியில இருந்து வராங்க. நியாயமான கஷ்டமான புள்ளைகள், நியாயமான கஷ்டமான புள்ளைகள். இந்த புள்ளைகள் செதறி போகுது.
கண்ணியத்துக்குரிய கணவான்களை, காலி டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு உஸ்தாதோட பேச நேரம் சொன்னாங்க, ஒரு மாணவர் அவரோட உடுப்பு எவ்வளவு ஊத்த என்று சொன்னால் மத்ரஸா மாணவர்கள் அவருக்கு ஊத்தபாலி என்று பேர் வச்சுட்டாங்க. புள்ளியல் தானே. இப்ப ஹஸ்ரத்துக்கு எவ்வளவு தான் சொன்னாலும் அவன் ஊத்தோடு போடத்தானே இருப்பான். ஒரு மூத்த ஹஸ்ரத், தாடி பழுத்த ஹஸ்ரத், ஒரு நாள் அந்த மாணவரை ரூமுக்கு கூப்பிட்டு சுத்தத்தை பத்தி பெரிய பயான் ஒன்று பண்ணிக்கிறார். என்னப்பா இவ்வளவுக்கும் பொடியனுக்கு பதிமூணு வயசு இருக்கும், மத்ரஸாக்கு சேர்ந்து ரெண்டாவது வருஷம். பதிமூணு வருஷம் வேண்டாம், எங்கட புள்ளே பெருநாளை கூட நாங்க அவன் சொல்றத வாங்கி கொடுக்கலாட்டி உடுக்க மாட்டான் இல்லையா? நாங்க அழகு பார்க்கக்கூடிய வயசு பதிமூணு வயசுக்குள்ள ஓத வந்திருக்குது. ஹஸ்ரத் ஏசு ஏசு ஏசி போட்டு பெரிய பயான் ஒன்றை பண்ண சொன்னாராம், நீ இவ்வளவு சொல்லி கேட்கிறா இல்லையே, இப்ப போய் உடுப்ப மாத்திட்டு வா. பேசாம நின்றாலும் ரெண்டு பையன் சொல்லிட்டு இவ்வளவுக்கும் அந்த வாழ் அந்த புள்ளையோட ஒரு கண் வந்து கண் குருடு லேசா சொன்னார். கண்ணுல வெள்ளை பூத்து கண், இந்த கண் விளங்குறல, ஒரு கண் தான் விளங்குது, ஒரு கண் தான் விளங்குது. மெலிஞ்ச பாய், மெலிஞ்ச பாய், ஒரு கண்ணுல அப்படியே வெள்ளை பூத்து ஒரு கண் தான் விளங்குது. ஆனா குர்ஆன் ஓத வந்துக்கிறான் போனிய. இப்ப அத இப்ப போய் உடுப்ப மாத்திட்டு வா. பேசாம ஹஸ்ரத்து கோபம் வந்துட்டாங்க. ஏண்டா இவ்வளவு வம்புதான் சொல்ற விளங்குறேன்னு அந்த சின்ன புள்ள ரெண்டாம் ஆண்டு படிக்கிற பொடியன் சொன்ன வார்த்தையாம், ஹஸ்ரத் என்ன வாப்பா என்னை சேர்க்கொள்ள மூணு சாரம் வாங்கி தந்தாரு, ரெண்டு சாரம் தெரிச்சுட்டு பிந்து ஒரு சாரம் மட்டும் தான் ஹஸ்ரத் மாத்த உடுப்பிட்டேன். இது சிலோன்ல பாய், வேற எங்கேயும் இல்ல, மத்ரஸா உள்ளுக்கு நடக்கிறது. சில உஸ்தாதுமார் கோஷிக்கொள்வானம் எங்கட மத்ரஸா அப்படி யூகே எம்ஏ மாய் பேசலும், மத்ரஸா கௌரவத்தை பார்க்கறதுக்கு பேசலும். ஆனா நாங்க அடிச்சு சொல்லுவோம், பன்னெண்டு வருஷத்துக்கு மேல தரிசுல இருக்கோம். இப்படி நிறைய மத்ர மத்ரஸா பணக்கார மத்ரஸாவா இருக்கலும், ஆனா பொடியம் பணக்காரன் இல்லே பாய். மத்ரஸா நடத்துற பேசி கோடி சோரன் இருக்கிறோம், படிக்கிற புள்ளேல் கோடி சோரன் புள்ளேல் இல்ல. நல்லா விளங்குங்க. அதுல சொன்னாரு, ஆத்திரம் ஆயிட்டான் சொன்னா அதுல அவன் சாரம் வெள்ள சாரம் கருப்பு கருப்பு டாட் பட்டிங்கிறான், சாம்ப கலருக்குமா இருக்கு. அப்ப இந்த சாரத்தை எப்படிடா கழுவாய்? சின்ன புள்ள சொன்ன வார்த்தை சொல்லிச்சாம், ஹஸ்ரத் நான் குளிக்கக்குள்ள உடுத்து கொண்டே தான் சவுக்கரம் தேய்ப்பேன், தேய்ச்சிட்டு அப்படியே குளிச்சுட்டு விளையாடுற மாதிரி புல் விளையாடி விளையாடி வெளியே நிற்பேன், சாரம் காஞ்சப்புறம் விட்டு மதரசாவுக்கு வருவேன். பதிமூணு வயசுக்குள்ள இந்த தியாகம் செஞ்சு தம்பா இன்றைக்கு மிம்பர்ல ஏறுது. இந்த தியாகம் செஞ்ச புள்ளைகள் தான் இன்றைக்கு மௌலவியா வருது. இவர்கள் தான் மதரசா மாணவர்கள். நல்லா விளங்குங்க. இந்த புள்ளைகளுக்கு எங்கட பங்களிப்பு ஓணுமா இல்லையா? எங்கட ஜகாத்துல பங்களிப்பு ஓணுமா இல்லையா? யோசிச்சு பாருங்க. ஒரு பெரிய மாணவர், ஒரு பெரிய மாணவர், நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் மாணவர் சொன்ன வார்த்தை அதுதான் உங்களுக்கு தெரியும். மதரசாக்கள் சில நேரம் சொபோ மிஸ் ஆகி என்னண்டா வெளில சாப்பாடு இல்லைன்னு ஸ்டிக் பண்ணுவோம். சில நேரம் என்ன ஆகிட்டு இவருக்கு சுப தொழுகை இல்ல, அப்ப இருந்தா ஹசரத் சொல்லிட்டாரு இன்றைக்கு வெளில சாப்பாடு இல்லைன்னு. இது பொதுவா மசால் அப்படி இருந்தா உடனே புள்ளைகள் கேன்டீன்ல ஏதாவது வாங்கிட்டு. ஆனா இதுல பாதிக்கப்பட்ட ஒரு மாணவர் சொன்னார், அந்த நேரத்துல பசி பத்தரை மணி ஆகும், பசி தாங்கலாம். வல்லாஹி பில்லாஹி தொல்லாஹி, பள்ளியில இது சத்தியம் பண்ணி சொல்றேன், அந்த மதரசா பேரை சொல்ல கூடாது, மதரசாட சட்டங்கள் இருக்கும். இந்த தனி மனுஷன் இவரோட இந்த மத்த புள்ள எல்லாம் கேன்டீன்ல வாங்கி சாப்பிட்டாங்க, இது ஒரு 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 பனிஷ்மெண்ட். ஆனா இந்த புள்ள அஞ்சாம் கிளாஸ் படிக்கக்கூடிய புள்ள பத்தரை மணிக்கு தாங்கி இல்லாம குசினிக்கு போனானா. தான் சத்தியம் பண்ணி சொல்றேன், வல்லாஹி பில்லாஹி தல்லாஹி, அல்லாஹ் மீது ஆணையாக இந்த புள்ள குசினிக்கு போன நேரம் முந்தின ஆண்டு அவங்களோட பள்ளியில சாப்பாடு, அந்த சாப்பாடுல திண்ணே இல்லாம வச்சிருந்த ஒரு ஷாப்பிங் பேக் சாப்பாடு இருந்துச்சா, அதை எடுத்துட்டு வந்து தாடி முளைச்ச பொடியன் மொட்டை மாடியில வச்சு வாயில போட்டு பார்த்தானா நாத்தம் அடிக்குதாம். அப்பையும் அவசர அவசரமா தின்னு முடிச்சான். நாங்க செய்வோமா? நாங்க செய்வோமா? போன வருஷம் இல்லாட்டி முந்தின வருஷம் இருபத்தி ஒரு வயசு மாணவன் பாஸ் அவுட் ஆகிறான். ரெண்டு கிழமைக்கு ரெண்டு மாசத்துல அவன் மௌலவியாவி போறான். இந்த மாணவருக்கு இந்த மாணவரை பத்தி உள்ள கம்ப்ளைண்ட் என்னன்னு கேட்டால், இவர் சின்ன புள்ளையில் குளிக்கக்குள்ள பாத்ரூமுக்கு வருவாரு, சின்ன புள்ளையில எல்லாம் குளிச்சுட்டு போன பிறகு தான் வெளியே போவாரு. கம்ப்ளைண்ட். இப்ப ஹஸ்ரத் ஒண்ணு எடுத்து விசாரிச்சீங்க. விசாரிச்சு, ஏ சே என்ன அதபு கெட்டமா இருக்கிறாய், உனக்கு வெக்கம் இல்லையா, சின்ன புள்ளைகள் குளிக்கிற இடத்துல நீயும் குளிக்கிற, உன்ட வயசை பாரு, ரெண்டு மாசத்துல நீ மௌலவி ஆகுறவன் என்று ஏசின நேரம் அந்த வாலிபன் மானத்தை டச் பண்ணி அதுல தேசிக்கிறாரு இவனை தீர்த்த வைக்கிறதுக்கு. உனக்கு வெக்கம் இல்லையாடா, சங்க கெட்ட வேலை செய்யறேன்னு ஏசிட்டாரு. குத்தம் விளக்கப்படுத்தணுமே. இளந்தாரி புள்ள பன்னெண்டு பதிமூணு வயசு புள்ளையோட பேத்து குளிச்சா வெக்கம் கெட்டவன் என்று ஏசின நேரம் அந்த ஆலிம் சொன்னாரு, ஒரு மதரசாவுடைய வைஸ் பிரின்சிபல் சொல்லிட்டு தான் ஹஸ்ரத் மோத்த பார்த்தானா அவனோட கண்ணீர் வடியுதான். இருபத்தி ஒரு வயசு மாணவன் சொல்ல பெரிய தாடி தலப்பாவோட இருபத்தொரு வயசு மாணவன் தான் இங்க நிறைய பேர் தொழில் செய்யற வயசு. அவன் அல்லாக்கா வேண்டி மொட்டை அடிச்சுட்டு தலப்பா கட்டிட்டு இருக்கிறான். இவன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? ஒவ்வொரு தாய்மார்களும் யோசிங்க, இன்றைக்கு மதரசால ஓதக்கூடிய இளந்தாரி புள்ளைகள்ட்ட உங்கள்கிட்ட இருபத்தொரு வயசு மாணவன் லவ் பண்ணி கொண்டு தெரிவான், குறைக்கு இல்ல, இது சோசியல் வேர்ல்ட் அப்படிதான். அவன் தொழில் செஞ்சு கை நிறைய சம்பாதிக்கிற பீரியட். இருபத்தி ஒரு வயசு மாணவன் அழுந்துட்டு சொன்னானாம், தூர சைட் பாய், அவர் சொன்ன வார்த்தையாம், ஹசரத் நான் அவனோட பாசையில சொன்னா நீங்க இந்த ஊரை எந்த ஊருன்னு விளங்கிக் கொள்ளுங்க, அதனால நான் ஏந்த பாசையில சொல்றேன். அவர் சொன்னாராம், ஹசரத் இந்த பேர் நேற்று இன்றைக்கு இல்ல ஹசரத், நீங்க மதரசாக்கு புதுசா வந்தவரால் தெரியும், ஏன்னா ஓதுற காலத்துல இருந்தே இருக்குது. என்னன்னு சொன்னால் ஏண்ட வாப்பா மவுத், என்னைய ஒரு ஹாஜியார் தான் பொறுப்பெடுத்து ஃபீஸ் சல்லியை கேட்கிறாரு. நானா விவசாயம், அவர் தான் எனக்கு செலவுக்கு அனுப்புறாரு. இவர் தார செலவுக்கு தாரது பத்து நாள்லமாய் முடிஞ்சிடும். ஆனா ஹஸ்ரத் ஏண்ட நிலைமை அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு தெளிவா கிளியரா சொன்னேன்னு சொன்னா ஒரு பிளேட் எடுக்கிறதுக்கு சல்லி இல்ல, ஒரு கட்டி சௌக்கரம் வாங்க சல்லி இல்ல. இழந்தாரு புள்ளு சொன்னானா, இதனால நான் இதை சொல்லாம பேத்திருப்பேன். நான் மௌலவியாகி போன போற நீங்க ஹஸ்ரத்மார் பேசப்படாது, டீசென்ட் இல்லாம சங்கு இல்லாம ஓதினேன்னு சொல்லப்படாது. அதனால நான் போறத சொல்லிட்டு போறேன் ஹஸ்ரத் என்று போற நேரம் புள்ள சொல்லிட்டு போன வார்த்தை தெரியுமா? இதனால சின்ன புள்ளைகள் குளிக்குள்ள நான் பாத்ரூமுக்கு போறேன். சின்னவங்க சௌக்கரம் தேய்ச்சிட்டு கடைசி துண்டை தேய்க்க மாட்டாங்க சின்ன பிள்ளைகள். இதெல்லாம் பேலன்ஸ் ஆகின போறோம், அதெல்லாம் நான் சேர்த்து அதை குழியாக்கி ஒரு கட்டியாக்கி அதால தான் என் உடுப்பை கழுவுறேன். கண்ணியத்துக்குரிய கணவான்களே, இன்னும் சிலதைக்கு சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. இப்ப யோசிங்க, இந்த மத்ரஸா மாணவர்களுக்கு நாங்க என்ன செஞ்சோம்? மத்ரஸா பில்டிங்க பேசல நான், மத்ரஸா மாணவர்களுக்கு ஏன் எங்கட சொசைட்டியால ஒண்ணும் செய்யலாம் இருக்குது? ஜக்காத் பணத்துல ஸ்கூலுக்கு ஒதுக்குது, ஜக்காத் பணம் அகதிகள் விவதை விதவைகளுக்கு ஒதுக்குறோம், கடன்காரன் கொடுக்கிறோம், டொய்லெட் தாரத்துக்கு ஒதுக்குறோம். ஏன் நாங்க இந்த சைட பார்க்க இல்ல? செய்யறவங்களோட குத்தம் இல்ல, உம்மத் பார்க்க தவறிட்டோம், குறை செல்லல. இதையும் கொஞ்சம் பார்ப்போம். ஒரு நேத்து ஒரு லிஸ்ட் ஒன்று எடுத்தோம். மூணு மதரசா ஒரு டிஸ்ட்ரிக்ட்ல மூணு மதரசால உள்ள பெரிய மாணவர் தௌசீல வகுப்பு மாணவர்களுக்கு அவங்களோட புகாரிய மட்டும் வாங்கி கொடுக்கிறதுக்கு மூணு மதரசாக்குமே ஒரு லட்சம் தான் செலவழியுது. எத்தனை பேர் செஞ்சோம்? எத்தனை பேர் செஞ்சோம்? நான் சொன்னேன், மௌலவி ஆவின புறம் ஹசரத் மாட்ட கிதாப் இல்லைன்னு சொல்லி எப்படி ஓதுறாங்க தெரியுமா? பெரிய கிளாஸ் இவர் வாங்கி ஓதுறார், அவர்ட கிதாபை இவர் வாங்கி ஓதுறார், ஓதிட்டு அவர்கிட்ட திருப்பி கொடுக்கிறார். ஓதி முடிஞ்ச புறம் இவர்கிட்ட எந்த விட்னஸும் இல்ல, சும்மா எந்த நோட்ஸும் இல்ல. எப்படி இருக்கும்? அது போல நீங்க என்ன செய்வீங்க? எங்கட பள்ளியில ஐக்கிற ஹசரத்துக்கு டேலண்டே இல்ல, கேள்வி ஒன்று கேட்டா பதில் சொல்றாரே இல்ல, அதுக்கு அந்த தக்கியால் இருக்கிறார் ஹசரத், கேட்ட உடனே பதில். எங்கட பள்ளி ஹசரத் ஜும்மா பள்ளிக்கு வந்திருக்கிறாரு, பேருண்டு கேட்டா பொருள் தெரியாது. எங்கட மக்தப்ல இருக்கிறாரு உடனே செல்லுவாரு. என்ன விஷயம் தெரியுமா? ஜும்மா பள்ளியில இருக்கிற ஹசரத்து கூட ரெண்டாயிரத்தி ஐநூறு கிதாபும் அவர் இதுல சம்பளம் எடுத்த போறதான் வாங்குறாரு. இதுதான் உண்மை. எப்படி ஹாலாத், இப்படி ஒரு ஒரு சைடு இருக்கு. கண்ணியத்துக்குரிய கணவான்களே, எந்த அளவுக்குன்னு சொன்னால் ஸ்காலர்ஷிப்க்கு ஒதுக்குறோமே, இதே போல மதரசா மாணவர்களை யோசிங்க. ஒரு மாணவர், ஒரு வாப்பா, ஒரு வாப்பா கவலையோட சொன்னாரு, ரெண்டு புள்ளைய மதரசால ஓத போட்டுக்கிறாரு, எங்களுக்கு இந்த நிலைமை நடக்காம பாதுகாக்கணும். ரெண்டு புள்ளைய ஓத போட்டாராம் ஆபீஸ்க்கு.
புள்ளையிலையும் காட்டினாரு, அழகான ரெண்டு புள்ளை. நான் யோசிச்சேன், இவன் மௌலவி ஆவினா மிம்பர்ல ஏறினாவே அழகாயிருக்கும், அவ்வளவு நல்ல வாட்ட சாட்டமான ரெண்டு புள்ளைகள். நானும் அவன் என் தம்பியே மோத போட்டிக்கிறாங்க ஹிஃபுலுக்கு. ஓதுறாங்க புள்ளைகள் போட்டிக்கு. நானா ஒரு பக்கம் கொடுத்தா தம்பி ஒன்னரை பக்கம் கொடுக்கிறான், தம்பி ஒன்னரை பக்கம் கொடுத்தா நாளைக்கு நானா ஒன்னே முக்கா, இப்படி போட்டிக்கு ஓதிட்டு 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 வாராங்க. வாப்பா ஆசைக்கு சேர்த்து முழு குடும்பத்திலும் சொல்றாரு, எங்களோட புள்ளை அப்படி இப்படி பெருமையா வரக்கொள்ள ஒரு வருஷம் கிட்டாக்கொள்ள ரெண்டு புள்ளைகளுக்கும் ஃபீஸ் சொல்லி கட்டுறாங்க. நாலாயிரம் நாலாயிரம் கெட்டக்கொள்ள ஒரு ரெண்டு மூணு மாசம் இருவின சரி இவருடைய அரியர்ஸ் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு முப்பதாயிரம் ஆயிடுச்சு. இருபத்தி ஒரு புள்ளைக்கு இருபத்தஞ்சு முப்பதாயிரம் எரியர்ஸ் ஆகுதுன்னா ட்ரஸ்டி போர்டுக்கு மத்ரஸா செய்யலாம். இதே போல பத்து பேர் பிளாக் ஆகுதுன்னா அஞ்சு லட்சம் பேலன்ஸ் ஆயிரும். அப்ப நிர்வாக சபைக்கு ஒரு பெரிய ஒரு சிக்கல். ஒஸ்தாத்மாருக்கு செல்லலாம், ஓட வாப்பா ஃபீஸ் அள்ளி கேட்டல நீ வெளியே போன்னு செல்லலுமா? நிர்வாக சபையின் தலையில கைய வைக்கிற இவர்களோட பதுவாக்கு நாங்க ஆளா போகணுமே, என்ன செய்யற? உலமா உஸ்தாதுமார் யோசிக்கிற நாங்க என்ன செய்யற? இந்த வாப்பமார் யோசிக்கிற ஆசைக்கு ரெண்டையும் போட்டு நான் மாட்டிக்கொண்டனே. புள்ளையோட வாழ்க்கை நடுவுல தள்ளாடு. எது வரைக்கும் என்றால் அந்த வாப்பா ஆட்டால வச்சு சொன்னாரு, சொல்ற நேரம் அழுந்தாரு, அதற்கு எனக்கு ஒரு வழியும் விளங்கல்ல, நான் யோசிச்சு போட்டு சொன்னேன், எனக்கு உங்கள ஒத்தரத்தான் ஓத வைக்கலும் யாரு நிக்கிறேன்னு கேட்டேன். ரெண்டு பேரும் அழுந்தானோ வாப்பா நான் ஓதணும். இன்றைக்கு நாங்க எங்கட புள்ளையில ஓத வச்சு ஓதையிலான்னு மதரசால இருந்து பாஞ்சு வந்து எத்தனையோ பேர் இருக்குது. ரெண்டு பேரும் அழுந்தானோ வாப்பா நான் ஆபீஸ் ஆகணும் ஆலிம் ஆகணும் என்று சொன்னாரு. கதற கதற சின்னவனை நிப்பாட்டிட்டு பெரியவனை மதரசாக்கு அனுப்பினார். இன்றைக்கு சின்னவன் பழையபடி ஸ்கூலுக்கு போயிட்டு வேற எதையும் செஞ்சுட்டு ஒரு ஃபீஸ் சல்லியில் ஒரு ஆபீஸ் இல்லாம. இப்ப இப்ப நீங்க தயாருண்டா நான் சொல்லுவேன், ஸ்ரீலங்கால ஒரு இளம் ஆலிம், ஒரு இளம் ஆலிம் எந்த அளவுக்கு எழுத்தாளர் ஒரு கிதாபை எழுதிட்டு இந்த கிதாபை வெரிஃபை பண்றதுக்கு அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டிக்கு அனுப்பினார். நம்புவீங்களா? சிலோன்ல கிதாப் எழுதிட்டு இந்த கிதாபுக்கு முன்னுரை எழுதுறது எங்க? அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டி. அவங்க இந்த கிதாபை பார்த்துட்டு சைன் பண்ணி அனுப்பினாங்க. அந்த கிதாபை பிரிண்ட் பண்ணி வெளியே கிடை அனுப்புறதுக்கு மூணு லட்சம் தேவை. வருஷ கணக்குல வீட்டுல சும்மிச்சு. அல் அஸ்ஹர் யூனிவர்சிட்டியில வெரிஃபை பண்ணப்பட்ட சிலோன் கிதாப் இவ்வளவு பெருசு. இந்த மனுஷன் போறவு கல்யாணம் முடிச்சு புதுசு யங், அத இத ரோல் பண்ணி கடன் பட்டு கிதாபை பிரிண்ட் பண்ணினாங்க. கொண்டு புக் சென்டர் கொடுத்தா சொன்னாங்களாம், எங்களுக்கு கேஷ் தரையெல்லாம் வித்த பிறகு தான் தருவோம்.
இஸ்லாத்த படிப்ப சிலோன் ஒத்தன் எழுதி அல் அஸ்ஹர் சர்டிஃபை பண்ணி கடன்காரனாவே தலையில கைய வச்சுட்டு இருக்கிறார். அவர் எழுதின இன்னும் ஆறு புக் சும்மா மேசையில சும்மா இருக்கு. ஒரு ஹாஜியார் முனுக்கு வந்திருந்தா சிலோன் ஒரு அறிவாளி உட்கார்ந்திருப்பார். நாங்க ஏன் இந்த சைடை பார்க்கல? உங்கள்ட்ட குறை இல்லை, நாங்க பார்க்க மறந்துட்டோம். பெரிய ஒரு சைடு உண்டு கண்ணியத்துக்குரிய கனவானங்களே. நாங்க தான் சொல்றோம் தகுதியான உலமாக்கல் தேவை, தகுதியான உலமாக்கல் தேவை. தகுதியான உலமாக்கல் தேவைன்னு சொன்னால் அதை உருவாக்குறது எங்களோட ஒரு பொறுப்பு. குறைக்கு செல்லல. இன்றைக்கு எல்லாத்துக்கும் நாங்க செலவழிக்கக்கூடிய இந்த உம்மத் ஏன் இது ஒன்றை ஸ்டார்ட் ஆக்கலாது? ரமலானுடைய மாசம் டிசம்பர் எப்படி மத்ரஸா ஸ்கூல் பிள்ளைகளுக்கு கிரேடிங் உள்ள வருஷமோ இதே போல ஸ்ரீலங்கால மத்ரஸா மான மத்ரஸாக்கள்ல கிரேடிங் உள்ள வருஷம் நோன்பு. இப்ப லீவ்ல போன ஸ்ரீலங்கால எழுபது விதமான மத்ரஸாக்கள் நோம்புல கிரேடிங், முப்பது விதமான மதரசாக்கள் ஜனவரியில் டிசம்பர்ல. இந்த நோம்புல எழுபது விதமான மதரசாக்கள் புள்ளே இப்ப எக்ஸாம் எழுதிட்டு வீட்டுக்கு போயிருக்கிறாங்க. அடுத்த வருஷம் வந்தா ரெண்டாம் ஆண்டு மூன்றாம் ஆண்டு போகணும். இந்த நோம்புல அவன் கிதாபு வாங்கணும். கிதாபுட வேலை எவ்வளவுன்னு தெரியுமா? Grade five six year syllabus grade five மாணவர், செவன் இயர்ஸ் சிலபஸ் கிரேட் சிக்ஸ் மாணவர். அதாவது எங்கட ஏஎல் மாதிரி லாஸ்ட் டூ இயர்ஸ். இதுக்குள்ள கிதாபுக்கு மட்டும் காப்பி இல்லாம விலை கிட்டத்தட்ட பதினாறாயிரம் கிதாபுக்கு மட்டும். எத்தனை புள்ளை லீவ்ல பேத்து நிக்குது தெரியுமா உங்களுக்கு? ஒரு மத்ரசால ரேங்க், மத்ரசாவோட எக்ஸாம்ல பெர்சன்டேஜ் நைன்டி நைன் எடுத்த பாய், அவர் நைன்டி போர்ல இருந்து நைன்டி நைன் மட்டும் தான் எடுத்துட்டு வருவார். கிரேட் ஃபைவ் படிக்கிறாரு, ரமலான் லீவ்ல போனா வரல. ஹஜ்ரத் மாருக்கு பெரிய தலையடி, இவ்வளவு கெட்டிக்கார பொடிய வரலையே. டீச்சர்ஸ் மாருக்கும் அப்செட், என்னடா வரல, புள்ள பாய் வரல, பெரிய புள்ள. பெற்றார்களே கால் அடிச்சா வாப்ப சொல்றாரு, பாருங்களே ஹஜ்ரத் இவன் ஓதேலாடுறான், கடைசி ரெண்டு வருஷம் மிக வித்து சுட்டு படிக்க வச்ச ஏலாடுறானே. ஒன்றும் செய்யல. ரெண்டு ஒரு ஹஜ்ரத்மார் போறாங்க, அந்த புள்ளை எடுக்கிறாங்க, தனியை வச்சு பேசின அந்த பொடியை அழுகுறான். ஹஜ்ரத் எங்களோட வாப்பா வித்து வித்து கஷ்டப்பட்டு ஏழுமான மட்டும் படிக்க வச்சுட்டார் ஹஜ்ரத். வாப்பா கஷ்டப்பட்டதை பார்த்தா இதுக்கு மேல நான் மத்ரசால ஓதி வாப்பாட சல்லில தின்று கொண்டிருந்தால் நான் பதுவாக்குள்ளாகணும்னு பயம். வாப்பா மௌத்தா போயிட்டா வாப்பா பார்க்க கிடைக்கலன்னு பயமாயிக்கு ஹஜ்ரத். இவ்வளவு கடைசியா தங்கச்சியிட காதலிக்கிற அருங்கலையும் வித்து தான் எனக்கு பீஸ் அளிக்குது. எனக்கு இந்த மதரசா வாழ்க்கை வானம் ஹஸ்ரத், நான் கடையொன்றுல வேலை செய்யறேன்.
உடனே ஒரு ஹாஜியார் பொறுப்பெடுத்தாரு. மாஷா அல்லாஹ் ஓதி முடிஞ்சு இன்றைக்கு ஸ்ரீலங்கால தூர சைட்ல ஒரு மத்ரசால உஸ்தாத் ஆயிக்கிறார். மிஸ் ஆகியிருந்தா இன்றைக்கு கடைக்கு போயிருப்பார். அதுக்கப்புறம் நாங்க என்ன சொல்லுவோம் தெரியுமா? பாரு கடையில இருக்கிறான், இடையில பாஞ்சி வந்தவன், அற மௌலவி கா மௌலவி என்று சொல்லுவோமா இல்லையா? கண்ணியத்துக்குரிய கணவனும் சைடு கொஞ்சம் யோசிங்க. எங்களுக்கு ஏலும், எங்களுக்கு ஏலும். நாங்க இதுதான் உங்களோட முன்னால முன்வைக்கிறோம். குறிப்பா கட்டுக்கொலையில நிறைய சாதிக்கிறவங்க இன்ஷா அல்லாஹ் ஏழு மெண்டா கட்டுக்கொலை மக்கள் இந்த சைட்டை கொஞ்சம் போக்கஸ் பண்ணுங்க. எப்படி ஸ்கூல் பேக்ஸுக்கு நாங்க செய்யறோமோ இதே போல ஒன்ற மத்ரஸா மாணவர்கள் குறைஞ்சது ஃபைனல் இயர் படிக்கக்கூடிய மாணவர்கள்ட்ட ஆக முக்கியமான கிதாபு புகாரிக்கு மட்டும் சரி உதவி செய்யுங்க. அத்தாலு அலல் கைரி கஃபாயிலி, ஒரு நன்மையை செய்தவர் காரணமாக இருந்தவர் செய்தவரை போராவார். முந்தி மதரசா ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஒரு பெரிய ஒரு பிரச்சனை தான் ஸ்கூல் பேக். யாரோ ஒரு புண்ணியவான் ரெண்டு பேர் ஸ்டார்ட் பண்ணினாங்க, யாருன்னு தெரியாது. மதரசா ஸ்கூல் பிள்ளைகளுக்கு ஸ்கூல் பேக் குடிக்கிறோம் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னால. மாஷா அல்லாஹ் அவரை பார்த்து இவர், இவரை பார்த்து இன்றைக்கு அந்த பெரிய ஒரு பிரச்சனை குறைஞ்சிட்டா இல்லையா? நான் கேட்கிறேன், ஏன் அதை எங்கட கட்டுகளையில ஆரம்பிக்கிறேன்? ஏன் எங்களுக்கு இந்த கேண்டீன்ல நாங்க ஒரு குரூப், நாங்க இந்த நோன்பு இந்த பீரியட் கடைசி பத்து இது முடிஞ்சத்தோட பிள்ளைகள் வருவாங்க. நாங்க ஏன் மத்ரஸா மாணவர்களுக்கான புத்தகம் வழங்குதல் என்ற போட்டுட்டு நீங்க ரெண்டு பேர் அதை செஞ்சுட்டு பேப்பருக்கு கொடுத்தீங்கன்னு சொன்னால் அதை பார்த்துட்டு கொழும்புல ஒரு குரூப் ஸ்டார்ட் ஆகும், ஈஸ்டர்ன்ல ஒரு குரூப் ஸ்டார்ட் ஆகும், காலில ஒரு குரூப் ஸ்டார்ட் ஆகும். முழு நன்மையும் உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டுமல்ல, நல்லா விளங்குங்க, நீங்க மத்ரஸாக்கு எடுத்து கொடுக்க ஒவ்வொரு கிதாபும் பரம்பரையா ஓதும், விளையாட்டுக்கு இல்ல. அவர் ஒரு புகாரி ஓதுறாரு, மிம்பர்ல ஏறி ஒரு ஹதீஸ சொல்றாரு, அதை இன்னொருத்தர் கேட்கிறாரு, அவர் செய்யற அமல் மூணுமே உங்களுக்கு வந்து சேரும். இன்கேஸ் அவர் ஒரு மத்ரஸா உஸ்தாதாக மாறினால் அவர் ஓதின புக்கை தான் கையில வச்சு பாடம் நடத்துவாரு. மத்த ஐம்பது புள்ளியோட நன்மையும் உங்களுக்கு வந்து சேரும். சுப்ஹானல்லாஹ். ஏழு மணி நேரம் ட்ரை பண்ணுங்க. இந்த பயான்ல இந்த ப்ரோக்ராம்ல சம்மரியா இதைத்தான் ரெண்டு விஷயத்தை முன்வைக்கிறேன். ஒன்று, கண்ணியத்துக்குரிய கணவான்களே, சின்னவங்க பெரியவங்க பெரிய வயசாளிகள் யாரா இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அல்லாஹ் பார்க்கிறான் என்ற நம்பிக்கை உள்ளத்துல கொண்டாடுவோம். தௌபாக்கு முன்னால பாவத்திலிருந்து விலகுவோம். ரெண்டாவது விஷயம், நாங்க இந்த ஒரு புதிய விஷயத்தை இன்ஷா அல்லாஹ் உங்களோட ஊர் மக்கள் முன்னால நான் முன்வைக்கிறேன். ஏழு மணி உங்களுக்கு ஏழு என்ற தலை தான் முன்வைக்கிறேன். முயற்சி செய்யுங்க. ஸ்ரீலங்கால எத்தனையோ விஷயம் நீங்க ஆரம்பிச்சு வச்சிருக்கிறீங்க யூத், எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம், யாரும் செய்யாத எத்தனையோ விஷயத்தை நீங்க ஆரம்பிச்சு வச்சீங்க. அல்ஹம்துலில்லாஹ். இதே போல இந்த நல்லத்தையும் ஆரம்பிச்சு வைக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ் இலங்கையில ஒரு நல்ல விஷயத்தை ஆரம்பிச்சு வச்ச பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் இஸ்ஸத் உங்கள் அனைவருக்கும் தந்து எனக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. எந்த நல்ல விஷயம் பேசணுமோ கேட்டணுமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். எமது சில நிகழ்ச்சியில் வந்து அழகான முறையில் சிந்தனை தரக்கூடிய சில முக்கியமான கருத்துக்கள் தந்தையான மசாலைய விரிவுரையாளர் அஷேக் இம்ரான் முதல் அவர்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல பாக்கியத்தை கொடுப்பார்கள். சுப்ஹானல்லாஹ் வ பிஹம்திஹி அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும்.